அனைவருக்கும் வணக்கம். கடவுள் வாழ்த்து. Thirukkural பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். குறளின் விளக்கம்: இறைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலைக் கடக்க முடியும். மற்றவர் கடக்க முடியாது. Purananuru பாடல் எட்டு. கதிர்நிகர் ஆகாக் காவலன்! பாடியவர்: கபிலர். பாடப்பட்டோன்: சேரமான் கடுங்கோ வாழியாதன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி; பூவை நிலையும் ஆம். வையம் காவலர் வழிமொழிந்து ஒழுக, போகம் வேண்டிப் பொதுச்சொல் பொறாது, இடம் சிறிது என்னும் ஊக்கம் துறப்ப, ஒடுங்கா உள்ளத்து ஓம்பா ஈகை, கடந்து அடுதானைச் சேரலாதனை ஞாங்கனம் ஒத்தியோ வீங்கு செலல் மண்டிலம், பொழுது என வரைதி புறக்கொடுத்து இரத்தி, மாரி வருதி மலைமறைந்து ஒளித்தி, அகல் இரு விசும்பி னாலும் பகல் விளங்குதியால் பல்கதிர் விரித்தே. பாடலின் விளக்கம்: சேரலாதன் இந்த வையத்தில் உள்ள அரசர்கள் எல்லாரும் தன் சொல்லுக்குப் பணிந்து நடக்கும் போகம் வேண்டும் எனக் கருதி, எல்லா அரசர்களும் சமம் என்னும் பொதுச் சொல்லைப் பொறுக்காமல், தன் நாடு சிறியது என்று ஊக்கம் கொண்டு போராடி வென்று பெற்றதைத் தனக்கென வைத்துக் கொள்ளாமல் கொடுத்து மகிழ்கிறான். ஞாயிறே, இவனுக்கு நீ நிகரவாயா? காலம் கனிந்து கொண்டு வருகிறாய். பின்வாங்கிச் செத்துவிடுகிறாய். திரும்பவும் வருகிறாய். மேகத்துள் மறைந்து கொள்கிறாய். அப்படியிருந்தும் வானத்தில் கதிர் வீசிக்கொண்டு பகட்டாக வருகிறாய்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும்.